Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தாங்க. செய்யறது ரொம்ப சிம்பிள். இதை செய்யறதுக்காக நான் ஒரு கேரட், ஒரு உருளைக்கிழங்கு, 10 போல் பீன்ஸ், கொஞ்சம் போல் பட்டாணி, இது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த காய்கறிகள் மூழ்கிற அளவுக்கு மட்டுமே தண்ணி சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். நாலே நாலு விசில் மட்டும் விட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு 4 விசில் விட்டு எடுத்துடலாம். இது வெந்து ரெடி ஆகிற டைமில் நம்ம மற்ற ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை வந்து மினிமம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கொஞ்சமாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து ஒரு 2 நிமிஷம் போல் இந்த மாதிரி வறுத்து எடுத்திங்கன்னா போதும். திரும்பவும் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதையும் கொஞ்சம் போல் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிற்பாடு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் அரிஞ்சு சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா, கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் ஒரு பாதி அளவுக்கு மேலே வெந்த பிற்பாடு இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கருவேப்பிலைலாம் நல்லா வதங்கட்டும். அதுக்கு அடுத்ததாக நம்ம ரெடியாக வேக வச்சு வச்சுருக்கிற காய்கறிகளை இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியை வடிச்சிட்டு காய்கறிகளை மட்டும்தான் சேர்த்துக்கிறேன், தண்ணி அப்படியே இருக்கட்டும். சேர்த்துட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எல்லாமே டீஸ்பூன் அளவு தாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்மளோட fromournest சேனலோட healthmix பவுடர் ரெடியாக அவைலபிளாக இருக்குங்க. யாருக்காவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதை பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க. இந்த காய்கறிகள் வேகிறதுக்காகவும் ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி காய்கறி வேக வச்ச தண்ணி ஒரு கப் இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். கூடவே அடிஷ்னலாக 2 கப் போல் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஒரு கப் ஓட்ஸுக்கு டோட்டலாக 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துனா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த டைமில் உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலை அப்படின்னா ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இது நல்லா கொதி வரணும். அதுக்கப்புறமா நம்ம ரெடியாக வச்சுருக்கிற ஓட்ஸ் இதில் சேர்த்துடலாம். இப்போ நான் இதில் ஓட்ஸை சேர்த்துட்டேங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓட்ஸ் குயிக்காகவே வெந்துடும், ஹெல்த்தியானதும் கூட. ஸோ மினிமம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு அருமையாக வெந்து ஒரு சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபியாக கிடைக்கும். இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், நைட் டின்னர் கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இது மேலே கொஞ்சம் போல் வாசனைக்காக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான டிஃபன் ரெடி ஆகிடுச்சு. மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நம்மளோட fromournest சேனலில் healthmix பவுடரை விருப்பப்பட்டால் மறக்காமல் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you for வாட்சிங்.